அருட்பெரும் ஜோதி. உங்க வாழ்க்கையில செல்வம் சார்ந்து இருக்கக்கூடிய சிக்கல்களுக்கு வரும் மகா சிவராத்திரியை முன்னிட்டு ஒரு மந்திர ஆகர்ஷணத்தை இன்று நான் உங்களுக்காக தர இருக்கின்றேன். இந்த பதிவுல சொல்லக்கூடிய மந்திரத்தை வரும் பிப்ரவரி இருபத்தி நாலு, இருபத்தி அஞ்சு, இருபத்தி ஆறு நூத்தி எட்டு முறையோ ஆயிரத்தி எட்டு முறையோ மனமாற லட்சுமியையும் சிவபெருமானையும் நினைத்து உங்கள் வாழ்வில் அற்புதமான செல்வம் பெருகணும்னு வேண்டிட்டு இந்த மந்திர ஜபத்தை செஞ்சீங்கன்னா நூறு சதவீதம் உங்க வாழ்வில் இருக்கக்கூடிய செல்வ செழிப்புகள் பெருகும். எவ்வாறு மந்திரத்தை சொல்ல வேண்டும், சொல்லும்போது செய்ய வேண்டிய சூட்சமங்கள் என்ன என்பதை இந்த பதிவில் பதிவு செய்கிறேன். முழுமையாய் பார்த்து பயன்படுத்தி வளம் பெறுங்கள். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. நம்ம எல்லாத்துக்குமே வாழ்க்கையில செல்வம் சார்ந்து ஒரு நல்ல தீர்வுகள் கிடைக்கணும்னு எதிர்பார்த்துட்டு இருக்கோம். நான் செல்வம்னு சொல்றது பணம் மட்டுமல்ல, பணம், பேரு, புகழ், ஆரோக்கியம், ஒற்றுமை, பாசம், அன்பு என அத்தனையும் சேர்ந்த பதினாறு செல்வ கடாட்சம் தான். நம்மளோட சித்தர்கள் ஒவ்வொரு மனிதனுக்கும் என்ன தேவைன்னு உணர்ந்து அந்த தேவைக்கான சில மந்திரங்களை நமக்காக வெளிப்படுத்தி இருக்காங்க. சரியான நேரத்துல சில மந்திரங்கள் நமக்கு கிடைக்கும். அந்த மந்திரத்தை நம்ம பயன்படுத்துவதன் மூலமாக நாமே எதிர்பாராத அளவு நம்ம வாழ்க்கையை நம்ம உயர்த்த முடியும். மந்திரம் சொன்னா மாற்றம் கிடைக்குமானா கிடைக்கும். ஏன்னா மந்திரம் மனதை ஒருநிலைப்படுத்துவதற்கும் அந்த ஒருநிலைப்படுத்துகிற மனதை வச்சு நம்ம நினைக்கக்கூடிய விஷயத்துக்கு நம்மளோட மன ஆற்றலை வெளிப்படுத்துவதும் தான் மந்திரமே. ஆதலால் இந்த சப்தம் தான் மந்திரம். இப்படின்னு ஒரு சப்தம் வருது, இப்படி தட்டுனோம்னா யாராவது திரும்பி பார்க்கறாங்கல்ல, அப்பனா அது போல நம்ம வெளிப்படுத்தக்கூடிய சூட்சமமான மந்திரம் நம்மை சில தெய்வ கடாட்சத்தை ஈர்க்கும். அதுபோல மகாலட்சுமி கடாட்சத்தை சிவமந்திரத்தை சொல்லி ஈர்க்க முடியும் அப்படிங்கிற ஒரு புராணங்கள்ல பதிவு செஞ்ச ஒரு மந்திரத்தை இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த மந்திரத்தை சோமவார நாள், பிரதோஷ நாள், சிவராத்திரி நாட்கள்ல நீங்க சொல்வது பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். நான் சொல்லக்கூடிய பிப்ரவரி இருபத்தி நாலு, இருபத்தி அஞ்சு, இருபத்தி ஆறு இந்த மூன்றுமே சேர்ந்து வருகிறது. ஆம், சோமவார தினம், பிரதோஷம், ஏகாதேசி, திருவோண நட்சத்திரம், அடுத்தது மகா சிவராத்திரி வருது. இதைய வீட்டில் இருக்கக்கூடிய யார் ஒருவர் சொல்கிறார்களோ அல்லது குடும்பத்துடன் சேர்ந்து கணவன் மனைவியும் சொல்கிறார்களோ அவங்க குடும்பத்துல நீங்களே எதிர்பார்க்காத அளவுக்கு செல்வம் பெருகும். மிக மிக சிறிய மந்திரம். அந்த மந்திரத்தை முதல்ல சொல்றேன், அதற்கப்புறம் அதை பயன்படுத்தக்கூடிய ரகசியத்தை உங்களுக்கு சொல்றேன். ஓம் சர்வசர நம சிவாய.
ஓம் சர்வசர நம சிவாய, ஓம் சர்வசர நம சிவாய. ஒவ்வொரு எழுத்தா சொல்ற. ஓம் ச இர் வ ச ர நம சிவாய, சர்வசர அப்படிங்கிறது. இந்த ச இர் வ ச ர அப்படிங்கிற ஒவ்வொரு வார்த்தைக்குள்ளேயும் பல்வேறு விதமான சூட்சமங்கள் அடங்கி இருக்கு. இந்த மந்திரத்தை நீங்க நான் சொன்ன மூன்று நாளும் காலையில எந்திரிச்சு தலைக்கு குளித்து விட்டு பிரம்ம முகூர்த்த நேரத்துல கிழக்கு திசை பார்த்து அமர்ந்து, வாய்ப்பிருந்தா ரெண்டு கையிலையும் மஞ்சள் தேய்ச்சி மேல் நோக்கி வைத்து கொண்டு இந்த மந்திரத்தை ஒரு குத்து விளக்குக்கு முன்னாடி சொல்ல வேண்டும். ஆயிரத்தி எட்டு முறை மூன்று நாள் சொன்னீங்கன்னாவே ஒரு பெரிய மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில ஏற்படும். இது கர்ம வினையால யாருக்கு செல்வ தடைகள் இருக்கோ அந்த கர்ம வினை செல்வ தடைகளை சரி செய்து தரும். குடுப்பனை இருப்பவர்கள் மட்டுமே இந்த மந்திரத்தை ஜபமும் செய்ய முடியும். அதுவும் மகா சிவராத்திரி அன்று இந்த மந்திரத்தை நீங்க இரவு பதினோரு மணியிலிருந்து பன்னெண்டு மணிக்குள்ள எப்படியாவது நூத்தி எட்டு முறை ஜபம் செய்தீர்கள் என்றாலே போதும், ஒரு பெரும் வாழ்வியல் முன்னேற்றத்தை நீங்க உணர்வீர்கள். சிவனே அத்தனைக்கும் ஆக்கப்பூர்வமான சக்தி. அந்த சக்தியிலிருந்து வெளிப்படுத்தக்கூடிய செல்வ சூட்சம மந்திரத்தை உங்களுக்கு இப்ப சொல்லியிருக்கேன். இதைய நீங்க நான் சொன்ன மூன்று நாட்களும் ஜபம் செய்யுங்க, பயன்படுத்துங்க, நல்லது நடக்கும். இந்த வழிபாடுகளை முடிச்சதுக்கப்புறம் அண்ணாமலையாரை நினைச்சு மனதார வேண்டிக்கங்க. திருவண்ணாமலையாரை நினைத்தாலே முக்தி தரும் தெய்வமே, அக்னிஸ்தலமே, என் வாழ்வில் அனைத்து செல்வங்களும் பெருகி இதை ஜபம் செய்கின்றேன், இந்த மந்திரத்தால் எனக்கு அற்புதங்களை ஏற்படுத்தி தா என்று வேண்டிக் கொள்ளுங்கள். அற்புதங்கள் நிச்சயமாய் ஏற்படும், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மகா சிவராத்திரியை முன்னிட்டு நமது குபேர பீடத்தில் கோவையில் இந்த மந்திரத்தை வாழையம்மன் பூஜை நடத்தி, வேள்வி நடத்தி, வேள்வியில் பல்வேறு விதமான மூலிகைகளை கொடுத்து மந்திர ஜபம் செய்ய இருக்கின்றோம். அது மட்டுமல்லாமல் இரவு இந்த மந்திரத்தை வரக்கூடிய அன்பர்களுக்கு மந்திர தீட்சையாகவும் வழங்க இருக்கின்றோம். வாய்ப்பு இருக்கக்கூடிய அனைத்து அன்பர்களும் கோவையில் நடைபெறக்கூடிய மகா சிவராத்திரி சித்தன் ராத்திரி நிகழ்வில் வந்து கலந்து கொள்ளுங்கள். வர முடியாதவர்கள் உங்கள் பெயரை வாழையம்மன் பூஜைக்கு சங்கல்பம் செய்யுங்கள். நான் கையில போட்டிருக்கக்கூடிய இந்த காப்பு சிவநந்தி காப்புன்னு சொல்லுவோம். இந்த சிவநந்தி காப்பை பூஜையில வைத்து அதோட சேர்ந்து நூத்தி எட்டு எண்ணிக்கையில் இருக்கக்கூடிய குபேர ருத்ராட்ச மாலையையும் பிரசாதமாக அனுப்ப இருக்கின்றோம். தனிப்பட்ட முறையில சில இருபத்தேழு நட்சத்திர நண்பர்களுக்கு மட்டும் அவங்க குடும்பத்திற்கே ஒரு தனி கும்ப ஆகர்ஷண ஜாதக பூஜையும் செய்ய இருக்கின்றோம். அது இருபத்தேழு நபர்களுக்கு மட்டும்தான். ஸோ உங்க பேரை கீழே இருக்கக்கூடிய தொலைபேசி எண்களை சங்கல்பத்துக்கு பதிவு செய்யுங்க. வாய்ப்பிருக்கக்கூடிய அனைத்து அன்பர்களும் நேரா வந்து இந்த அற்புதமான நிகழ்வுல கலந்து கொள்ளுங்கள். இந்த இரவு முழுவதும் நாம் சிவனை சித்தனாயிருந்து வழிபட இருக்கின்றோம். சித்தர்களின் சூட்சமங்கள் தெரிந்து கொள்ள, சித்தனாய் நீங்கள் மாற குபேரபீடத்திற்கு வாருங்கள். உங்கள் கைகளாலேயே குபேரபீடத்தில் இருக்கக்கூடிய குபேரர், சொர்ணாகர்ஷ்ண பைரவர், ஐஸ்வரேஸ்வரருக்கு மஞ்சள் புனுகு திருமஞ்சனம் சாத்தி உங்கள் வேண்டுதலை செய்ய முடியும். வேண்டியது கிடைக்கும். வாருங்கள் அனைவரும் மகா சிவராத்திரிக்கு இந்த சூட்சம பதிவை பயன்படுத்தி வளம் பெறுங்கள். ஓம் நம சிவாய, நம நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.